ஒரு நாகரீக பண்பாட்டு மாற்ற போக்கிலே காலத்துக்கு காலம் ஒவ்வொரு விடயங்கள் அங்கே செல்வாக்கு செலுத்தி கொண்டிருக்கின்றது. சாதாரணமாக இன்றைய இலத்திரனியலை நாங்கள் வைத்துக்கொண்டு பார்த்தால், ஒரு காலத்திலே வானொலி அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றதான காலத்தில் அந்த வானொலி பெற்ற முக்கியத்துவம், தொலைக்காட்சி எங்களுடைய சமூகத்தில் வந்த காலத்தில் தொலைக்காட்சி ஏற்படுத்திய மாற்றம், தொலைக்காட்சி பெற்ற முக்கியத்துவம், இன்றைக்கு அவற்றினுடைய தன்மை ஒரு குறுகிய காலத்திலேயே தொலைந்திருக்கின்றது. காரணம் கைத்தொலைபேசி. அப்ப ஆரம்ப காலங்களிலே மனித சமுதாயத்திலே மாற்றங்களை ஏற்படுத்த இருந்த காலம் இன்றைக்கு குறுகி போய்விட்டது. அந்த கைத்தொலைபேசிகளிலேயே இன்றைய நவீன சிந்தனை ஓட்டங்கள் அல்லது நவீன நுட்பங்களை கையாளுகின்ற போக்குகளிலே அதற்குரியதான கால ஓட்டம் இன்னும் குறுகி இருக்கின்றது. இன்று பண்டைய காலங்களிலே ஒரு நாகரீக மாற்றம் ஏற்படுத்துவதற்கு அன்னளவாக ஆயிரம் ஆண்டுகள் தேவை என்று சொல்லி சொன்னால், இன்று ஒரு நாகரிக மாற்றத்துக்கு பத்து ஆண்டுகளே அதிகம் என்று சொல்லுகின்ற சூழல் இன்றைய சூழல். இந்த சூழலிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மனித சமுதாயத்திலே மாற்றங்கள் என்பது மறுக்க முடியாதவை, அவை மாறித்தான் ஆகும். அதிலும் எந்த விதமான மாற்று கருத்துக்களுக்கும் இடமில்லை. இன்றைய காலகட்டத்திலே இந்த மாற்றங்களை உள்வாக்கி பயணிக்கின்ற சமுதாயம் இவர்கள் சொன்னது போல அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கின்றது, பிடித்ததை வாழ விரும்புகின்றார்களா, நினைத்ததை வாழ விரும்புகின்றார்களா என்பதில் எங்களுடைய நாகரிக பண்பாட்டு கோலத்தை அவர்கள் பின்பற்றுகின்ற நெறிமுறை தங்கியிருக்கின்றது. இங்கு ஆனா பெண்ணா அல்லது அவற்றை கடந்த நிலையா அல்லது ஜாதி மத பேத உயர்வு தாழ்வா, தொழில்நிலை உயர்வு தாழ்வா, சமத்துவம் இருக்கா இல்லையா என்கின்ற தன்மைகள் எல்லைகளை தாண்டி ஒரு வாழ்க்கை கோலத்தை கட்டமைக்கின்ற பாணியிலே அவர்களுடைய தொழில்நுட்ப பயன்பாடு, தொழில்நுட்ப அறிவு, பொருளாதார நிலை, கல்வி, பாதுகாப்பு இவற்றை தாண்டி இருக்கின்ற அவர்களுடைய பழக்க வழக்கங்களில் குறிப்பாக அவர்கள் ஆளப்படுகின்ற ஆட்கொள்ளப்படுகின்ற நிலை, அடிக்ஷன், அடிமைப்படுதல் என்கின்ற தன்மை, இந்த கொள்கைகள் மிக முக்கிய இடத்தை பெறுகின்றன. சாதாரணமாக நாங்கள் சொன்னால் இன்றைக்கு அடிமைப்படுதல் அல்லது அடிமை என்கின்ற நிலை ஒரு காலத்திலே பெண்களுக்கு அடிமைப்படுதல், போதைகளுக்கு அடிமைப்படுதல் என்கின்ற நிலையை தாண்டி இன்று பல்வேறு நிலைகளிலே தொடர்கின்றது. குறிப்பாக அவர்கள் இன்றைக்கு சமூக வலைத்தளங்களுக்கு அடிமையாதல், ஃபேஸ்புக்குக்கு அடிமையாகின்றதான தன்மைகள், கேம்ஸ் இன்றைய இலத்திரனியல் தொடர்பு காடுகளிலே வருகின்றதான பொழுதுபோக்கு விளையாட்டுகளுக்கு தங்களை அடிமையாக்குகின்றதான நிலைமை, இப்படியாக பலவு பல்வேறு சின்ன சின்ன விடயங்களுக்குள் அடிமையாகி தங்களுடைய வாழ்க்கையை இழந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த இழப்புக்கள் அவர்களுடையதான நாகரிக பண்பாட்டு எல்லைகளுக்கு அப்பால்